வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
வீட்டில் கொசு மற்றும் கரப்பான் பூச்சி தொல்லை அதிகமாயிருக்கா? அதிலிருந்து விடுபட ஒரு எளிய வழி. பெரும்பாலானோரின் வீட்டில் தொல்லை எடுத்துக்கொண்டிருக்கும் ஒன்றுதான் கரப்பான் பூச்சி. இது வீட்டின் சமையலறை, குளியலறையில் தான் அதிகம் குடிக்கொண்டிருக்கும். இதற்கு அடுத்தபடியாக நம் தூக்கத்தை கெடுக்க வருவதுதான் கொசு. இந்த இரண்டும் ஒரு வீட்டில் அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் இருக்கவே முடியாது. இவ்விரண்டுமே ஒன்றிற்கு ஒன்று போட்டி போட்டு நம்மை தொல்லை செய்ய வருபவைகளாகும். இவைகளை ஒழித்து கட்ட ஒரு அற்புத வழி உள்ளது. இப்போது அந்த வழி என்னென்னவென்று காணலாம். Natural spray. கொசுக்கள் மற்றும் கரப்பான் பூச்சிகளை அழிப்பதற்கு கடைகளில் கெமிக்கல் கலந்த ஸ்ப்ரேகள் விற்கப்படலாம். ஆனால் அவற்றில் உள்ள கெமிக்கல் தெரிந்தோ தெரியாமலோ நம் உடலினுள் சென்றுவிட்டால் அதனால் பேராபத்தை சந்திக்க நேரிடும். எனவே இந்த தொல்லைகளை அழிக்கும் ஒரு நேச்சுரல் ஸ்ப்ரேவை இங்கு காணலாம்.
TV.com.
தேவையான பொருட்கள்: ஷாம்பு அரை கப், வினிகர் அரை கப், வெஜிடபிள் ஆயில் அரை கப். தயாரிக்கும் முறை: முதலில் ஸ்ப்ரே பாட்டிலில் அனைத்து பொருட்களையும் ஊற்றி நன்கு குலுக்கிக் கொள்ள வேண்டும். இப்போது கொசுக்கள் மற்றும் கரப்பான் பூச்சி அழிக்கும் நேச்சுரல் ஸ்ப்ரே தயார். பயன்படுத்தும் முறை: இந்த நேச்சுரல் ஸ்ப்ரேவை கொசுக்கள் மற்றும் கரப்பான் பூச்சி வரும் இடத்தில் தெளித்து விட்டால் அப்பூச்சிகள் வருவது தடுக்கப்படும். மேலும் இந்த கலவையை கை கால்களில் கூட தடவிக்கொள்ளலாம். இதனால் கொசுக்கள் நம்மை அண்டாது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.